என் செல்ல குழந்தையே, இன்று இரவுக்குள் இந்த வராகி என்னுடைய வாக்கு உன் கண்ணில் பட்டுவிட்டது என்றால் நிச்சயமாக இந்த தாயானவள் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை உன்னுடைய தலைக்கு அடியில் வைத்து நீ உறங்க வேண்டும். அது இந்த நாளில் உனக்கு கிடைக்கவிருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? இன்று சதுர்த்தி திதியினுடைய இரவு, விநாயக பெருமானுக்கு உகந்த இரவு. அதனால் இன்றைய இரவில் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை நீ உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்து உறங்கி விடுவாயானால் நாளைய விடியலில் என் பிள்ளைக்கு நம்ப முடியாத அதிசயம் ஒன்று நடந்தே தீரும். என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள் உன்னை சுற்றி இருக்கின்ற தீய சக்திகளால் உனக்கு நடக்காமல் போய்விட்டது. சில விஷயங்கள் உன்னுடைய அறியாமையினால் உனக்கு நடக்காமல் போய்விட்டது. இப்படி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நடக்காமல் போனதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருந்து கொண்டே இருக்கும் பொழுது என் பிள்ளை அதையெல்லாம் சரி செய்வதற்கு தெய்வத்தினுடைய அனுகிரகம் உனக்கு கிடைக்கிறது என்றால் அந்த நேரத்தை நீ சரியாக உனதானதாக்கி பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தெய்வம் உன்னை தேடி வரும் நேரம் அதை நீ தவற விட்டு விடக்கூடாது. அதனால்தான் அம்மா உனக்கு இதனை சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் அதை நீ அறிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. இன்று சதுர்த்தி இரவில் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்து நீ உறங்கிவிட்டாயானால் நாளைய விடியலில் உனக்குள் ஒரு மிகப்பெரிய மாற்றம் தெரியும். இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயத்தை நீ சாதித்து விட்ட உணர்வு உனக்குள் வந்துவிடும். உனக்குள் நடக்கின்ற அத்தனை தீய எண்ணங்களும் உனக்குள் வருகின்ற அத்தனை எதிர்மறை விளைவுகளும் உன்னை விட்டு நீங்கி உனக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக நடக்க தொடங்கும். என் குழந்தைக்கு இந்த தாயானவள் சொல்கின்ற விஷயங்களின் மீது நம்பிக்கை இருந்தால் மட்டும் நீ அதனை கேட்டால் போதும். என் பிள்ளையே, உனக்கு நம்பிக்கை என்ற ஒன்று இல்லை என்றால் நீ எதை செய்தாலுமே அதில் உனக்கு எந்த பலனும் கிடைக்காது. என் தங்கமே, தேவையான விஷயங்கள் எல்லாம் உன்னை வந்து சேர வேண்டும் என்றால் தேவையில்லாத பல விஷயங்கள் உன்னை விட்டு விலகிச் சென்றாக வேண்டும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் பல விஷயங்கள் இப்பொழுது உன்னை விட்டு விலகி நின்று கொண்டிருக்கின்றது. இந்த சரியான சந்தர்ப்பத்தை நீ பயன்படுத்தி கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும் எவ்வளவுதான் சோதனைகள் இருந்தாலும் இதையெல்லாம் கடந்து நீ உன்னுடைய வெற்றியினை பெற்றுக்கொள்ள வேண்டிய சரியான சந்தர்ப்பத்தை நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நல்ல நேரத்தில் உன்னை சந்திக்க வருகின்ற இந்த வராகி நான் கொடுக்கின்ற வாக்கு, நான் சொல்கின்ற வாக்குறுதி என்று எல்லாமும் உனக்கு ஒரு நாள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மிக பெரிய பலன்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் நான் நடத்துகின்ற அதிரடி மாற்றங்கள் நிச்சயமாக மிக விரைவாக உன் வாழ்க்கையில் பல திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்க கூடாது. நம் தாயானவள் நம்மை தேடி வருகின்ற பொழுது நாம் அதன் பின்னால் இருக்கின்ற உண்மையை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பின்னால் நம் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நன்மைகளைக் கண்டு நாம் நிச்சயமாக மன மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்கின்ற எண்ணம் என் பிள்ளைக்கு இருந்துவிட்டால் போதும். இது ஒன்றே என் பிள்ளையை நிச்சயமாக வாழ வைக்கும். என் குழந்தைக்கு என்ன தேவையோ அதை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதுபோலத்தான் இன்றும் நான் தருகின்ற இந்த வார்த்தைகளானது உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுத்து இனி பல சந்தோஷமான செயல்களை உன் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக நடத்தி கொடுக்க போகின்றது. கஷ்டங்களை கடந்துவிட்ட உனக்கு, சந்தோஷங்களை வாழ்க்கையில் சந்தித்து விட்ட உனக்கு அதற்கு பிறகு எந்த ஒரு தேவைகளும் இருக்காது. என் தங்கமே, அதையெல்லாம் சந்திப்பதற்கு முன்னால் நீ செய்யக்கூடிய செயல்கள் ஏராளம். தெய்வத்தின் மீது அன்பு கொண்டு நீ செய்ய வேண்டிய செயல்கள் இது போன்று ஏராளம் இருக்கின்றது. இதையெல்லாம் நீ சரியாக செய்துவிட்டால் நிச்சயமாக இனி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கானவைகளாக நிச்சயமாக வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, நீ நினைக்கின்றாய் அல்லவா, அம்மா நமக்கு என்ன தருகின்றாள், என்ன சொல்கின்றாள், இந்த வாழ்க்கையில் நமக்காக எதையெல்லாம் செய்து கொடுக்கின்றாள் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? நான் நடத்தி கொடுக்கும் பொழுதெல்லாம் அதை நீ சரியாக பெற்றிருந்தால் இன்று உன் வாழ்க்கை எங்கோ சென்றிருக்கும். ஆரம்ப கட்டத்தில் என் மீது நீ நம்பிக்கை இழந்து நின்றாய். உண்மையில் என் மீது நம்பிக்கை கொண்ட பிள்ளைகள் எல்லாம் இன்று நான் சொல்கின்ற அத்தனை பரிகாரங்களையும் செய்து நான் சொன்ன அத்தனை விஷயங்களையும் தெளிவாக கேட்டு வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்து விட்டார்கள். இன்னும் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையாமல் இருக்கிறாய் என்றால் அதற்கு உனக்கு என் மீது நம்பிக்கை குறைவாக இருப்பதுதான் காரணம். எவ்வளவுதான் நாம் தெய்வத்தை வணங்கினாலும் ஒரு சில விஷயங்களை செய்யச் சொல்லும் பொழுது இதையெல்லாம் செய்தால்தான் நீ எனக்கு கொடுப்பாயா என்பது போன்ற ஒரு உணர்வு உனக்கு வந்து விடுகின்றது.
ஒரு விஷயத்தை சொல்கிறோம் என்றால் அதற்கு பின்னால் இருக்கின்ற காரணத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். சதுர்த்தி நாளில் நான் ஒரு பொருளை உன் தலையணைக்கு அடியில் வைத்து உறங்கச் சொல்கிறேன் என்றால் இந்த நாள் விநாயக பெருமானுக்கு உகந்த நாள். இந்த பொருளை நீ வைக்கும் பொழுது விநாயக பெருமானால் உனக்கு பல நன்மைகள் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என்பதனால்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நடக்கின்ற நன்மைகளை உணர வேண்டிய காலம் நீ நிச்சயமாக விட்டு விடாதே. என் பிள்ளையே, அப்படி உன் தலையணைக்கு அடியில் வைத்து உறங்க வேண்டிய பொருள் என்ன தெரியுமா? என் தங்கமே, அது விரலி மஞ்சள். என் பிள்ளையே, மூன்று விரலி மஞ்சளை உன் தலையணைக்கு அடியில் வைத்து உறங்கு. கிடைக்கவில்லை என்றால் ஒரே ஒரு விரலி மஞ்சளை வைத்து உறங்கு. அம்மா, எனக்கு அது கிடைக்கவே இல்லை என்று நீ சொல்வாயானால் நிச்சயமாக அடுத்த சதுர்த்தியில் நீ அதனை உன் தலையணைக்கு அடியில் வைத்து உறங்கச் செல். மறுநாள் காலையில் அதை எடுத்து நீ சமையல் அறையில் வைத்து கொள்ளலாம். அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. என் பிள்ளையே, சில நாட்களில் சில விஷயங்களை செய்யும் பொழுது அது மிகுந்த பலனை கொடுக்கும். அதுபோலத்தான் இன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற பலன்கள் நிச்சயமாக மிக பெரியதாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நடந்து விட்ட பிறகுதான் நம்புவாய் என்றால் நீ எதையுமே வாழ்க்கையில் சாதித்து விட மாட்டாய். முயற்சிகளையும் உழைப்பையும் நீ முன்னேற்ற பாதையில் கொண்டு சென்றிருக்கும் பொழுது உனக்கான வெற்றி உன்னை வந்து சேராமல் போய்விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சில நாள் உன் வாழ்க்கையில் நீ சிந்திய கண்ணீர் எல்லாம் இன்றோடு கரைந்து போக வேண்டிய சூழ்நிலையாக இது உருவாக்கி கொடுக்கும் என்றால் அதை இல்லை என்று நீ நிச்சயமாக மறுத்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, நான் சொல்வதை சரியாக செய்து பார். இந்த மஞ்சள், மங்களகரமான இந்த மஞ்சளை நீ உன்னுடைய சமையல் அறையிலும் வைக்கலாம். இல்லை என்றால் என் பிள்ளை அதை எடுத்து பத்திரப்படுத்தி வைத்து கொண்டு வருகின்ற சங்கடகர சதுர்த்தி பூஜை அன்று நீ அதில் விநாயக பெருமானினுடைய உருவம் செய்து வைக்கலாம். அந்த மஞ்சளை எடுத்து பொடியாக்கி விநாயக பெருமானினுடைய உருவ அதில் செய்து வைத்து நீ வழிபடலாம். என் பிள்ளையே, நன்மைகள் எப்படி நடக்கும் என்று எந்த நேரத்தில் நடக்கும் என்றும் உன்னால் கணித்துவிட முடியாது. நடக்க வேண்டிய நேரத்தில் உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தைக்கு நடப்பது எல்லாமும் ஏதோ ஒரு வகையில் நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு இனிமேலாவது நான் சொல்கின்ற விஷயங்களை சரியாக உன் வாழ்க்கையில் நீ பயன்படுத்தி கொண்டால் போதும். நல்ல நேரம் என்று உன் வாழ்க்கையில் இருப்பது எல்லாம் இனிமேல் உனக்கான சந்தோஷம் மட்டுமே.
என் பிள்ளையே, வேதனைகள் இந்த வாழ்க்கையில் வருவதை எல்லாம் மறந்துவிட்டு எல்லா சோதனைகளையும் நமக்கு விநாயக பெருமான் போக்கிக் கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு இன்று இதை மட்டும் நீ செய்து பார். நிச்சயமாக நல்ல பலன்கள் உனக்கு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நடத்தி கொடுக்க நான் தயாராக இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது அதை பெற்றுக்கொள்வதற்கு எப்பொழுதும் நீ தயாராக இருந்து விட்டால் போதும். நல்ல நேரத்தில் இந்த வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் நன்மையாகவே நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். என்றென்றும் உனக்காக உன் வராகி அம்மா நான் இருக்கும் பொழுது எதை நினைத்தும் என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். எதற்காகவும் இந்த வாழ்க்கையை நினைத்து நீ வேதனைப்பட வேண்டாம். நடப்பது உன் வாழ்க்கையில் மிகச் சிறப்பாக மாறும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.